மகாதேவர் திருவடி சரணம். மகா குருநாதர் சர்வ சித்தர்களின் திருவடி சரணம். ஆன்மீக நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். ஆன்மீக நல்லுள்ளங்களே, இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு விருச்சிக ராசியுடைய ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு அற்புதமான பதிவு இது. உங்களுக்கு விருச்சிக ராசியில் இருக்கிற அனைவரும் உங்களோட வாழ்க்கையில் வெற்றி, புகழ், செல்வாக்கு, சகல சௌபாகியங்களும் கிடைக்க மகாகுருநாதர் சித்தர்களோட உத்தரவு என்னன்னா, மகாகுருநாதர் போகர் சித்தரை நீங்கள் வழிபாடு பண்ணால் இந்த வருடம் முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முழுவதும் உங்களுக்கு இவை அனைத்தும் வெற்றி, புகழ், செல்வாக்கு எல்லா வெற்றியும் கொடுப்பார். சரிங்களா? சகல சௌபாகியத்தையும் கொடுப்பார். இவரோட பாதத்தை, மகாகுருநாதர் போகர் சித்தரோட பாதத்தை நீங்கள் பிடிச்சிட்டிங்களா உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடையலாம். ஏற்கனவே அனைத்து துன்பங்களும் விலக போகிற டைம் இது. இப்போ போய் கரெக்டாக இந்த வருட இந்த வருடம் முழுவதும் மகாகுருநாதர் போகர் சித்தரை போய் பிடிச்சிக்கணும். போகர் சித்தரை தரிசனம் பண்ணுறது பழனிமலையில் இருக்கார், அவர் ஜீவசமாதியாக இருக்கார். அங்கே போய் தரிசனம் பண்ணலாம். இல்லைன்னா உங்களோட வீட்டிலேயே இருந்துட்டு நீங்கள் மகாகுருநாதர் போகர் சித்தர் திருவடி சரணம், ஓம் ஸ்ரீ மகாகுருநாதர் போகர் சித்தர் திருவடி சரணம், ஓம் ஸ்ரீ மகாகுருநாதர் போகர் சித்தர் திருவடி சரணம் அப்படிங்கிற மந்திரத்தையே உச்சரிச்சுட்டு நீங்கள் இவரோட திருநாமத்தையே உச்சரிச்சுட்டே இருந்தீங்களா நிச்சயமாக அவர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உங்களுக்கு அருளாசி பெறுவார். உங்களுக்கு சகல சௌபாகியங்களையும் வெற்றியும் புகழும் அனைத்தையும் தருவார். சரிங்களா? இவரோட போகர் சித்தரோட மகிமைகள் எண்ணில் அடங்காத மகி மகிமைகள் இருக்குது. சரிங்களா? இந்த விருச்சக ராசியுடைய ஆன்மீக நண்பர்கள் அனைவரும் மகாகுருநாதர் போகர் சித்தரோட திருவடியில் நீங்கள் சரணடைஞ்சீங்களா நிச்சயமாக உறுதியாக உங்களோட வாழ்க்கையில் இனிமேல் பட்ட துன்பங்களெல்லாம் விலகி மிகப்பெரிய ஒரு வெற்றி, புகழ், செல்வாக்கு, சகல சௌபாகியங்களும் உங்களுக்கு உறுதியாக கொடுப்பார். மகாகுருநாதர் போகர் சித்தர் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றவர். சரிங்களா? இவரை நீங்கள் இப்போ வழிபாடு பண்ணீங்களா நிலத்தகராறு, சொத்து தகராறு, வழக்குகள் இவற்றில் எந்த பிரச்சனை இருந்தாலும் நீக்கி உங்களுக்கு அனைத்துலேயும் வெற்றி கொடுப்பார். சரிங்களா? சொந்த வீடு, நிலம் இவற்றை எதுவும் இல்லாதவங்களுக்கு கூட இப்போ அது அதுக்கு உண்டான வழிமுறைகள் அவர் அமைச்சு கொடுத்துருவார். சரிங்களா? இப்போ அடுக்குமாடி கட்டடங்கள், ரியல் எஸ்டேட்டு, வியார வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கு தொழில் தடை இருக்குனாலும் அந்த தடை எல்லாத்தையும் நீக்கி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுப்பார். சரிங்களா? அதே மாதிரி கத்து கட்டிடப் பொருட்கள், கிரைனட் ஏற்றுமதி இறக்குமதி இல்லைன்னா ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய அனைத்து நண்பர்களும் மகாகுருநாதர் போகர் சித்தரோட திருவடியில் நீங்கள் சரணடைந்தீங்களா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுப்பார். அதே போன்று உங்களுக்கு செவ்வாய் தோசை இருக்குது, திருமண தடையாளனால ரொம்ப நாளாக நின்றுட்டுருக்குன்னா இவரோட பாதத்தில் போய் சரணடைஞ்சிங்களா நிச்சயமாக உங்களுக்கு தீர்வு பண்ணி விரைவில் திருமணத்தை நடத்தி கொடுப்பார். சரிங்களா? அதுபோல் உங்கள் உடலில் ஏதாவது ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனை பிரச்சனையும் நீக்கி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுப்பார். அரசியலில் இருக்கிறவங்க அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றி உறுதியாக கொடுப்பாருங்க. அவரோட பாதத்தில் போய் நீங்கள் சரணடைஞ்சிங்களா அரசியலில் மிகப்பெரிய ஒரு வெற்றியும் புகழையும் உங்களுக்கு நிச்சயமாக அவர் கிடைக்கிறதுக்கு வழிவகுத்து கொடுப்பார். சரிங்களா? இவருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான பொருள் வந்து சிகப்பு வஸ்திரம் பிடிக்கும். செவ்வரளிப்பூ புஷ்பங்களை நீங்கள் சாத்தலாம். சரிங்களா? இது வந்து அவங்க மனம் மகிழ்வாங்க. குருநாதர் சித்தர்களோட அவரோட திருவடியில் நம்ம சரணம் அடைஞ்சிட்டோமா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளுக்கு அருளாசி கொடுப்பாங்க. அந்த அருளாசி பெற்று நம்மளோட வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்களை நம்மளால் பெற முடியும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சூட்சமாக மகாகுருநாதர் போகர் சித்தரோட ஜீவ சமாதி அங்கே பழனியில் போயிட்டு அவங்க கொடுக்குற விபூதி வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்லேயும் ஒரு விபூதி வச்சுக்கோங்க. ஒரு குண்டால நிறைய வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த பாத்திரத்தில் கிடைக்குதோ அதில் வச்சுக்கிட்டு அந்த விபூதி கொண்டு வந்து இதில் கொண்டு வச்சு கலந்து வச்சுக்கோங்க. ஓம் மகா குருநாதர் ஸ்ரீ போகர் சித்தர் திருவடி சரணம், ஓம் மகா குருநாதர் ஸ்ரீ போகர் சித்தர் திருவடி சரணம், ஓம் ஸ்ரீ மகா குருநாதர் போகர் சித்தர் திருவடி சரணம் அப்படின்ட்டு அவரோட திருநாமத்தை அந்த விபூதியில் உருவேற்றி அந்த விபூதி எடுத்து உங்கள் நெத்தியிலையோ இல்லை உங்களோட உடம்பு முழுவதும் தடவிட்டு ஒரு சிட்டிக்கு உங்களோட வாயில் போட்டுக்கிட்டு அவரை மனமாற வணங்கிட்டு வந்தீங்களா நிச்சயமாக சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், இந்த விருச்சக ராசியுடைய அனைத்து ஆன்மீக நண்பர்களும் உங்கள் வாட் உங்களோட வாழ்க்கையில் வெற்றியும் புகழையும் சகல சௌபாகங்களையும் அடைய முடியும். இது உண்மையான குருநாதர் சித்தர்களோட தெய்வ வாக்கு, உண்மை வாக்கு. சரிங்களா? அதுவும் சொல்லப்போனால் சத்திய வாக்கு. இது எல்லோரும் இந்த விருச்சகராசி அன்பர்கள் அனைவரும் இந்த பதிவு உங்களுக்கு அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் அனைவரும் இறை நம்பிக்கையோட குருநாதர் சித்தர்களோட பாதத்தில் நாம் போய் குருநாதர் போகர் சித்தரோட பாதத்தில் நீங்கள் திருவடியில் சரணடைஞ்சீங்களா உறுதியாக சொல்கிறேன், சகல சௌபாகியங்கள், சகல வெற்றிகள், சகல புகழ்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் கொடுத்து நிம்மதியை கொடுப்பார். சரிங்களா? இது அதிசூட்சமமான குருநாதர் சித்தர்களோட வாக்கு. எல்லோரும் நீங்கள் பயன்படுத்தி பயன்பெற்று உங்களோட வாழ்க்கையில் சகல சௌபாகியங்களையும் பெறணும். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நம சிவய.